வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம 29/10/2025 ட்ரா நம்பர் 24 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 28ஆம் தேதி ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். 28ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 782. நம்மளோட கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா 782 நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? நம்மளுக்கு 282, 782, 282 ஒரு பிசி, 782ல் ஒரு 3 டிஜிட் அப்படியே ஃபுல் வின்னிங் கிடச்சிருந்துச்சி. அதே மாதிரியே நம்மளுக்கு போர்டுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட இதில் ஃபுல் வின்னிங் ஆகுதுன்னா அண்டர்லைன் பண்ண நம்பர், போர்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வின்னிங் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் நம்ம, ஏன்னா நம்ம போர்டை வச்சு தான் நம்ம 3 டிஜிட் வின்னிங்கை கொண்டுட்டு வரோம். ஓகேங்களா? அதை பாக்ஸ் மாதிரி கணக்கு பண்ணி டேரெக்ட் பாக்ஸ். ஓகேங்களா? ஆப்போசிட் பாக்ஸ் கிடையாது, டேரெக்ட் பாக்ஸ் வச்சு நம்ம போடுறோம். அதில் ஏ போர்டு 7ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு, சி போர்டு 8ஆம் நம்பர், சாரி பி போர்டு 8ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு, சி போர்டு 2ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? அதில் அப்படியே நம்மளுக்கு வந்து 782. அது மட்டும் இல்லாமல் அண்டர்லைன் பண்ண நம்பரில் ஆல் போர்டு மிஸ்ஸிங்காக இருந்தாலும் அண்டர்லைன் பண்ண நம்பர் ஏ போர்டு 7, சி போர்டு 8, பி போர்டு 8. ஓகேங்களா? 3 டிஜிட்டில் 782 நம்மளுக்கு ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிருந்துச்சி. கீழே கமெண்ட்டு ரொம்ப அதிகம் வரல. ஓகேங்களா? அதனால் நம்ம நேரடியாக வீடியோஸ்க்கு போயிடுவோம். இந்த 29ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டு 9 6 2, பி போர்டு 5 6, சாரி 5 2 3, சி போர்டு 4 8 0ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரதுக்கு. ஓகேங்களா? வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர். அதில் அதுக்கு முன்னாடி இந்த மேட்சிங் நம்பர்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த 2ஆம் நம்பர் தான் ஏ அல்லது பியில் வர மாதிரி இருக்குது. ஓகேங்களா? டபுள்ஸ் ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் அது 2ஆம் நம்பருக்கு தான் எனக்கு என்னோடய கணக்கில் காமிக்குது. இருந்தாலும் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா பாருங்கள். ஏன்னா டபுள்ஸுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது மாதிரி தான் தெரியுது. அந்த பாக்ஸ்லேருந்து ஒரு 12 நம்பர், அந்த 27 நம்பர்லேருந்து 954, 950, 958, 934, 930, 938, 234, 230, 238, 258, 254, 250ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரதுக்கு. ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியலன்னா ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபி ஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா 59 95 58 85 08 80ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் 59 95. எல்லோரும் ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 5 அல்லது 9ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏ போர்டு 9, பி போர்டு 5, சி போர்டு 8 4ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரதுங்க. ரெண்டே ரெண்டு 3 டிஜிட் 958, 954. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி நம்ம போடக்கூடிய சொல்லி சொல்லுவாங்க. அடுத்த வீடியோ நன்றி, வணக்கம்.